இன்றைக்கி பேச்சுலராக எப்படி மட்டன் செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு அரை கிலோ மட்டன் எடுத்து வந்திருக்கிறேன். காரத்துக்கு மிளகாய் பொடி, கரம் மசாலா, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், லாஸ்ட்டாக தக்காளி. இது பேச்சுலருக்கெல்லாம் செய்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நம்மளுக்கு மட்டன் நல்லா குக் ஆயிடுச்சு. இந்த அப்படியே சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக அப்படியே மத்தியான நேரம் தூக்கம் நல்லா வரும். இன்றைக்கி பேச்சுலராக எப்படி மட்டன் செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு அரை கிலோ மட்டன் எடுத்து வந்திருக்கிறேன். இதையே நான் ஃபஸ்ட்டு குக்கரில் சேர்த்திக்கலாம். நல்லா கழுவி எடுத்தாச்சு. இது கூட நம்ம ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்திக்கலாம். உப்பு ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். நம்ம நல்லா தண்ணி ஊற்றிக்கலாம். மட்டன் பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். நம்ம ஒரு 4லேருந்து 5 விசில் வரைக்கும் நம்ம விட்டு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே வாங்க நம்ம கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் நல்லா சூடானதும் ஏலக்காய் 1, பட்டை 1, கவங்க 2, சீரகம் ஒரு அரை டீஸ்பூன். இப்போ இதில் என்னென்ன சேர்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேயே அரைச்சி வச்ச மசாலா, காரத்துக்கு மிளகாய் பொடி, கரம் மசாலா, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா சேர்த்து வதக்கி விட்டுக்கணும். அப்படியே லாஸ்ட்டாக தக்காளி. இது பேச்சுலருக்கெல்லாம் செய்கிறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். 2 தக்காளி நல்லா பொடியாக நறுக்குனது.
நம்ம மஞ்சத்தூள் ஆட் பண்ணக்கூடாது. ஏற்கனவே நம்ம மட்டனில் ஆட் பண்ணங்காட்டி இதில் மஞ்சத்தூள் ஆட் பண்ணக்கூடாது. நம்ம லாஸ்ட்டாக நீ மட்டன் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு மட்டன் பாருங்கள், நல்லா வெந்திருக்குது, நல்லா வெந்திருக்குது. இந்த அப்படியே நாம் இந்த தண்ணியை நம்ம சூப்பாக கூட இது பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம அப்படியே இதில் நம்ம அப்படியே சேர்த்திக்க போகிறோம். இந்த மட்டன் தண்ணியை அப்படியே சேர்த்திக்கிட்டால் டேஸ்ட்டு கொஞ்சம் இன்னும் நல்லாயிருக்கும். இதில் நம்மளுக்கு 6லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் அப்படியே குக் ஆகிட்டே இருக்கணும். பாருங்கள், நம்மளுக்கு மட்டன் நல்லா குக் ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு நீங்கள் சாப்பாட்டுக்கு சாதத்துக்கு சாப்பிடும்போது கொஞ்சம் கிரேவியாக வச்சுக்கோங்க. தோசை இது மாதிரி சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் ட்ரையாக இது மாதிரி வேணால் வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா குக் ஆகிருக்குது. கடைசியாக நம்ம கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை தழை துவைக்கலாம். நம்ம அவ்வளோதான், நம்மளுக்கு மட்டன் ரெசிபி நல்லா முடிஞ்சது. வாங்க நம்ம சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நீங்களும் இது மாதிரி செஞ்சு ஒரு வாட்டி சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கடைசியாக மட்டன் சாப்பிட்டு முடிச்சுட்டு எறும்பு தயிர் சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த எறும்பு தயிர் அப்படியே சாப்பிட்டோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக அப்படியே மத்தியான நேரம் தூக்கம் நல்லா வரும். நீங்கள்லாம் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள்.